அச்சுதன் அமலனென்கோ அடியவர் வினை கெடுக்கும் நச்சுமா மருதம் என்கோ நலம்கடல் அமுதம் என்கோ அச்சுவை கட்டி என்கோ அறுசுவை அடிசிலென்கோ நெய்ச்சுவை தேறலென்கோ கனியென்கோ பாலென்கோ நான்கு வேத பயனென்கோ சமய நீதி நூலென்கோ நுடங்கு கேள்வி இசையென்கோ இவற்றுள் நல்ல மேலென்கோ வினையின் மிக்க பயனென்கோ கண்ணனென்கோ மாலென்கோ மாயனென்கோ வானவர் ஆதியையே. அதாவது நம்மாழ்வார் பாசுரம். பெருமாளை அச்சுதன் என்பேனா, குற்றமற்றவன் என்பேனா, அடியவர்களின் வினைகளை போக்கும் விரும்பத்தக்க உயர்ந்த மருந்து என்பேனா, கடலிலே கிடைக்கும் சிறந்த அமுதம் என்பேனா, அமுதத்தின் சுவை கொண்ட கரும்பு கட்டி என்பேனா, அறுசுவை என்பேனா, மிகுந்த சுவை கொண்ட தேன் என்பேனா, கனி என்பேனா, பால் என்பேனா, நான்கு வேதங்களின் பயன் என்பேனா, சமய நீதி நூல் என்பேனா, மனத்தை செலுத்தி கேட்கும் இசை என்பேனா, இவற்றுக்கெல்லாம் மேம்பட்ட ஒன்று என்பேனா, சிறிது முயற்சி செய்தாலே மிகுந்த பயன் தருபவன் என்பேனா, கண்ணன் என்பேனா, மாலென்பேனா, மாயன் என்பேனா, என்னவென்று சொல்ல என்கிறார் ஆழ்வார். தெரியவில்லையே, ஆனால் என்னுள் இருப்பவர் நீயே என்கிறார் நம்மாழ்வார். பெருமாளே, நம்மாழ்வார் எல்லா விதமான சுவையாக நின்னை பார்க்கிறார். ஆனால் சுவையொன்றும் தெரியாது எனக்கு. சொல்லும் செயலும் எல்லாம் நீயாக இருந்து அருள்வாயாக.